வணக்கம் மக்களே, நம்மக்கிட்ட ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, எவ்வளோ எவ்வளோ ரேட்லலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். பிளான்ட்ஸோட ரேட்டெல்லாம் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க இல்லையா, அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கேட்லாக்லேயும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அதுலேயே வந்து பிளான்ட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம பிளான்ட்ஸ் எல்லாம் எதில் சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா professional courier and metro parcel service, இது ரெண்டுத்துலேயும் சென்ட் பண்ணுறோம். ஃபுல் சாயிலில் முடிஞ்ச அளவுக்கு இந்த கிளைமேட்டுக்கு எடுத்துக்கோங்க. வாங்க நம்மக்கிட்ட என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக பட்ஸோடய அவைலபிளாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய ரோஸ் தாங்க. இது ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். கிட்டத்தட்ட நம்ம not rose இருக்குங்க இல்லையா, அந்த not rose மாதிரி தான் இந்த ரோஸும் வந்து சூப்பராக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த not rose தாங்க. இப்போ தான் அதை பற்றி பேசணும், உடனே அடுத்தது இதே செடி தான் வந்துடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான், ஈஸி க்ரோவிங், எல்லார் வீட்லேயும் வந்து வச்சு வளர்க்கலாம் தாராளமாக. உங்களுக்கு ரெகுலராக பூ வேணும்னாலும் தாராளமாக இந்த செடியை வந்து வச்சு வளர்க்கலாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பன்னீர் ரோஸுங்க. இதை வந்து அராபிக் பன்னீர் ரோஸ், நாட்டு பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. இதெல்லாம் 60 ருபீஸ்க்கு தான் நம்ம இப்போ தரோங்க. பிளைன் கலர்ஸ், டபுள் கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சில பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் இப்போ தெரியிற வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து உங்களுக்கு இதில் ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் அதை எடுத்து அனுப்புனீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் கலரில் வரக்கூடிய ரோஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கலர் ரோஸு, அதுக்கப்புறம் நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த பட்டன் பிங்க் ரோஸு, அதுக்கப்புறம் இந்த ஃபேண்டா ஆரஞ்சு கலர் ரோஸு, அதுக்கப்புறம் ஃபேண்டா ஆரஞ்சுலேயே இன்னும் டார்க் கலர் டபுள் கலராக வரக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட அனுப்பி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃபயர் ரோஸ் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 2-3 டைப் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம்ஸ் கம் ட்ரூன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 2-3 டைப் வந்து வெரைட்டிஸ் வந்து இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு வெயிலுக்கும் ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளர்க்கணும், நான் அந்த செடிக்கு வாட்டரிங் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னா தாராளமாக இந்த சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸை வாங்கி வைக்கலாங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து இந்த செடி வச்சிருந்தாலே பூ பூத்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த எல்லோ கலர் மினியேச்சர் ரோஸை வந்து வாங்கி வைக்கலாங்க. சரி, மினியேச்சரில் வேறு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ஒரு மினியேச்சர் தான், ஆரஞ்சு கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய சைஸாக வருங்க, பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர். இந்த பெரிய சைஸ் பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சர் வந்து கிடைக்கிறது ரேர் தான். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த லைட் பிங்க் கலரில் வரக்கூடிய மினியேச்சர் தான். இது கிடைக்கிறதே ரேர் தான். இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. அடுத்து ஸ்ட்ரைப் ரோஸில் இந்த பலூன் ரோஸ் இருக்குது. 80 ருபீஸ்க்கு நம்ம இந்த பலூன் ரோஸ் எல்லாம் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து சென்டிமெண்டல் ரோஸ்ன்னு சொல்லிட்டு கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வித் எல்லோ டைகர்னு சொல்கிறாங்க. இதனோட ஐடி தெரிஞ்சால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு சாண்டல் வித் பிங்க்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா 7 டேஸ் ரோஸ் தாங்க.
இது இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூப்பராக பூக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7 டேஸில் பியூர் எல்லோங்க. பியூர் எல்லோ இந்த மாதிரி தான் கப் டைப்பில் இந்த பெட்டல்ஸ் எல்லாம் கொஞ்சம் நெருக்கமாக வரும். உங்களுக்கு வந்து இலை லீஃபு அந்த பூவை பார்த்தாலே நல்லா வித்தியாசம் தெரியுங்க. நெக்ஸ்ட் ஒன் நல்லா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மீடியம் சைஸ் ஃப்ளவராக பூக்கக்கூடிய அந்த கல்கத்தா ரோஸுங்க. உங்களுக்கு செடி நிறைய பூத்துச்சுன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அட்ராக்டிவாகவும் இருக்கும். நீங்களே பாருங்களேன், இந்த ஃப்ளவரெல்லாம் பார்க்குறப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் சூப்பராக ஹெல்த்தியான பிளான்ஸாக வந்து நம்மக்கிட்ட இப்போ கல்கத்தா ரோஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இதில் எந்த செடி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து குறைஞ்சபட்சம் 3 கிலோ, அதிகபட்சமாக 5-6 கிலோ தாங்க இருக்கும். ரொம்ப புஷ்ஷான பிளான்ட்டாக அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த மாதிரி சூப்பராக ஒயிட்டாக இருக்கக்கூடிய ரோஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி டைப்பில் ஒவ்வொரு பூ நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்கும் அந்த ரோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் டைகர் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் பாட்டில் நல்லா பெரிய செடியாகவே இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த பன்னீர் ரோஸும் நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக இந்த டபுள் டிலைட் ரோஸ் இருக்குது, பிரிட்டிஷ் குயின் ரோஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து 8 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு 14 இன்ச் பாட்டில் வந்து ஆனி டூப்ரே இருக்குது. அதுக்கப்புறம் மிட் நைட் ப்ளூ வந்து 14 இன்ச் பாட்டில் நல்லா பெரிய சைஸ் பிளான்ட்டாகவே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டபுள் கலரில் இருக்கக்கூடிய ரோஸ், பேப்பர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து லோட்டஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் வந்து ஸ்டாக் இருக்குது. இது ஆரஞ்சு கலர் ரோஸ், இது வந்து ஒரு பிளான்ட் ஸ்டாக் இருக்குது. இவ்வளோ சூப்பராக கலர் அட்ராக்டிவாக இருக்குது பார்க்கும்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்போசா டுயல் பிங்க்குன்னு சொல்லலாம். வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்மக்கிட்ட இப்போ இந்த ரோஸ் செடி வந்து ஸ்டாக் இருக்குது. வேணுன்ற சீக்கிரம் வந்து இந்த செடியை புக் பண்ணிக்கிறவங்க வந்து தாராளமாக நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் வெரைட்டிஸில் வந்து 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம கேட்லாக்லேயும் கொடி ரோஸ் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியும் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாகவும் கிட்டத்தட்ட இதனோட ஸ்டெம் வந்து மதர் பிளான்ட் சைஸுக்கு தாங்க இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து என்னென்னு கேட்டால் பட்டன் பன்னீர் ரோஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக இது வந்து சூப்பராக கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரெட் பின்னாக் ரோஸுங்க. இது வந்து கலர்ஸ் பார்க்க ரெட் கலர் சூப்பராக இருக்கும், ரெட்டிஷ் கலந்த பிங்க் மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் ரெட் கலரில் இருக்கக்கூடிய ரோஸு, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ், இந்த ரோஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. எல்லா ரோஸுமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டாக தான் இருக்குது. சரி வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜுமிலியாவில் வருங்களே அந்த கலரில் வருது, டார்க் பிங்க் கலர் மாதிரி வரும். இதனோட எக்ஸாக்ட் ஐடி தெரிஞ்சால் மறக்காமல் வந்து உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயாக வளரக்கூடிய ஒரு ரோஸ் செடி, எப்பயுமே பூ இருக்குன்னு சொல்லலாம். என்ன ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. எல்லாமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் வித் பட்ஸோட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு பேர்ல் ஆரஞ்சு மினியேச்சரில் சின்ன பூவாக நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டிஸும் வந்து நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்டாக் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா உங்களுக்கு இது வந்து சுமோ ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த பேப்பர் மூன் இதுவும் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஆன்லைன் விற்கிறவங்க ரேட்டோட. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த செடி நான் வந்து கேட்லாக்ல ஆட் பண்ணி வச்சிருந்தாலே காலி ஆயிரும். என்னன்னு கேட்டிங்கன்னா மிட் நைட் ப்ளூ ரோஸ் தாங்க. ஸ்டாக் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது பர்பிள் லாவெண்டர் கலரில் வரக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் தான். இது 1 or 2 plants தான் ஸ்டாக் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காப்பர் ரோஸில் 2 இருக்குங்க. இது வந்து காப்பர் ஆரஞ்சு ரோஸுங்க.
கிடைக்கிறது ரேர் தான். நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேரி ரோஸ் எல்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக ரோஸ் பிளான்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பலூன் க்ரீப்பர் ரோஸில் வரக்கூடிய இந்த ரோஸ் இருக்குது. அதுக்கப்புறம் க்ரீப்பர் வெரைட்டியில் ஃபேரி ரோஸ் மாதிரியே வரும், ஆனால் நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்குங்க. என்ன செடின்னு கேட்டிங்கன்னா ஐஸ் லவ் ரோஸ் தாங்க. இதோட ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் பிங்க் கலரில் ஷேட் ஆன மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்கவே. நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். ஒவ்வொரு கிளைக்கும் வந்து 5, 10, 20 மொட்டு கூட வச்சு பூக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா பிளாக் ரோஸுங்க. இதுவும் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். உங்களுக்கு யாருக்காவது வேணுன்றவங்க வந்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸுங்க. இது வந்து நம்மக்கிட்ட பெரிய பிளான்ட், சின்ன பிளான்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. டைகர் ரோஸும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிளான்ட்டு, சின்ன பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டபுள் டிலைட் ரோஸுங்க. இதெல்லாம் 8 இன்ச்சு பாட்டில் தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. சின்ன பிளான்ட் மோஸ்ட்லி டோட்டலாக ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சிங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மார்கோ 1 ஆர் 2 பிளான்ட் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்டாக் இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாங்க மக்களே. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். நெக்ஸ்ட் ஒன் ஆப்ரிகாட் ரோஸுங்க. ஆப்ரிகாட் ரோஸ் எல்லாம் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. வேணுன்றவங்க தாராளமாக சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் பிளான்ட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷான கலெக்ஷன்ஸாகவே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காமல் சீக்கிரம் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Professional courier and Mettur parcel service, இது ரெண்டுத்துலேயும் நம்ம பிளான் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிரமம் பார்க்காம மேட்டூர் பார்சல் சர்வீஸில் எடுத்துக்கோங்க. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்து.